வீட்டில் இருந்து வெளியில்
போய் தேவையில்லாத பேரெல்லாம் வாங்கிக்கின்னு
இன்னும் உனக்கு இது மேலே ஆசை இருக்குதா?
தேவையில்ல வானான்னா வேலை வந்து செய்யுள் இருக்கும், கீழே விளக்க உரை இருக்கும். ஏதோ வந்தது. இதுக்கிடையில் எங்கள் பையன் ரெக்கார்ட் பண்ணி எடுத்தாந்தது. ஆசிரியர் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, அந்த இடத்துல எப்படி பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்து ஒவ்வொன்றா குறிப்பு எடுத்துக்கினேன். எந்த இடத்துல செய்யுள் வருது, எந்த செய்யுளுக்கு எந்த விளக்கம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் கேட்டு குறிப்பு எடுத்து நோட்டில் எழுதி, என் கையெழுத்து நல்லா இருக்காது, என் பசங்கக்கிட்ட கொடுத்து அதுங்களை எழுத சொல்லி அண்டர்லைன் பண்ணி இதெல்லாம் ஓரளவுக்கு மெமரி பண்ணேன். அந்த ஒரு வருஷம் நான் தூங்குனது தூக்கம் இல்லை, சாப்பிட்டது சாப்பாடு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரசி மாதிரி.
எந்த நேரம் பார்த்தாலும் தூங்க மாட்டேன், சுற்றிக்கின்னு இருப்பேன்.
அப்புறம் மறு வருஷம் வந்தது, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு அட்வான்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது நான் போய் தர்மகர்த்தா எங்கள் தெருவு தான் அவர் ராமன், அவர்கிட்ட போயிட்டு ஒரு நாள் முன்னதாகவே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமன்கிட்ட கேட்டேன். அப்போது நான் அவங்கக்கிட்டலாம் பேசி பழக்கம் இல்லை. எங்கள் குழு தலைவி அம்மா விமலா, அவங்கள இட்டுக்கின்னு போனேன். வா போயிட்டு வரலாம் அண்ணியம்மா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போனால் பேசினார். இந்த மாதிரி எனக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுப்பா, எனக்கு மச்சின முறை தான் வேணும், வாய்ப்பு கொடுப்பான்னு கேட்டேன். அவர் ஒரு மாதிரியாக சிரிச்சார். என்னது உனக்கு வாய்ப்பா? என்னதும்மா சொல்கிறேன், இதுக்கெல்லாம் எவ்வளோ டேலண்ட் வேணும் தெரியுமா, நீ பேசியே நான் பார்க்கல, உனக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்குறது அப்படின்னாரு. இல்லைப்பா நான் செய்வோம்பா, அது போன முறை பட்ட அவமானம்லாம் ஊருக்கே தெரியும், அதனால போன முறை இப்படி அசிங்கமாயிடுச்சு, இந்த முறை உங்கள் கருணை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் அதுலேருந்து கொஞ்சம் மீளுவேன் அப்படின்னு சொன்னான். இது என் வீட்டு ஃபங்க்ஷனுன்னா நான் குத்துருவோமா, இது ஊரே செய்கிற திருவிழா, ஊரில் 10 பேரை கேட்கணும் அப்படின்னு சொன்னார். சரி கேட்டுக்குன்னு தான் சொல்லுப்பா, இந்த முறை எனக்கு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு கலந்து பேசினாங்க. பேசி வாய்ப்பும் கொடுத்தாங்க. கொடுக்குறப்போ அட்வான்ஸ், அதாவது 4 மாதம் முன்னதாகவே கொடுத்துட்றாங்க. அன்றைக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு 101 ரூபா வெத்தலை பாக்கில் வச்சு அதுதான் அட்வான்ஸு தாம்பூலம்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்தில். கொடுத்தாங்க. வாங்கிக்கினேன். நீ எதனா காசு எதிர்பார்க்குறியாமான்னாங்க. எனக்கு காசெல்லாம் வேணாம் ஐயா, நீங்கள் கொடுக்குற இந்த
101 ரூபா கூட
நான் லாஸ்ட்டுன்னு அன்றைக்கி உண்டியில் போட்டுடுறேன், எனக்கு காசு வேணாம், எனக்கு
வாய்ப்பு கொடுத்தா போதும், என் குழந்தை குட்டி போய்க்கிறதுக்கு எனக்கு மடி பிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். சரின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. வந்துட்டேன்.
சரி இசையாளர் யாரை போட போகிறேன், வாங்கிக்கினேன். சரி நீயே இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறேன்ற, இசையாளர் யார் அப்படின்னாங்க. இசையாளர் எங்கள் பையனை படிக்க சொல்லலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எங்கள் ஊர் தலைவர், கவுன்சிலரு இவங்கெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீயே கற்றுக்குட்டி உன் பையனும் ஒரு கற்றுக்குட்டி, மேடை வந்து அலங்காரமாக இருக்கணும், குழந்தைங்கெல்லாம் பார்வை எட்டாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ யாரையும் தெரியாது, யாருக்கிட்டும் கேட்கவும் முடியாது.
என்ன பண்ணுறதுன்னு திரு திருன்னு முழிச்சப்ப எங்கள் மூத்தார் எனக்கு தைரியம் சொன்னார். வாங்க நான் பார்த்துக்கிறேன், நான் யாரனா செட் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு, இல்லை நான் யாருன்னா பார்த்து தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கின்னு வந்துட்டேன். அப்புறம் வந்த பிறகு திருவிழா நெருங்க நெருங்க நெருங்க
நான் நிறைய பிரச்சனைகள், நிறைய சோதனைகள். அதுக்கு அடுத்தது
யாரை செட் பண்ணியா இல்லையா ஆளை என்னங்க, யார் அந்த தர்மகர்த்தா யாரும் இல்லை அப்படின்னா அப்போ எப்படி சொல்லு அப்படின்னாங்க. இல்லை எங்கள் மூத்தார் பார்க்குறேன்னாங்க. எங்கெங்கேயோ அவரும் சுற்றி பார்த்தாரு, யாரும் கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே ஒருத்தர் நாடக ஆசிரியர், அவர் பலராமன் பேர், அவர் இருக்கிறார் தானே பாப்பா. அவர் நிறைய இடத்துல கவி படிச்சிருக்கிறாரு. நாடகத்துக்கு கொஞ்சம் போக முடியல, வயசாயிடுச்சு. அவர் நான் செட் பண்ணி விட்றோமா அப்படின்னு எங்கள் மூத்தார் சொன்னார். சரி மாமான்னு சொல்லி வச்சார். ஒரு 2 நாள் இருக்குது. அப்போ வந்தார் தர்மகர்த்தா. என்னம்மா ஆளை செட் பண்ணியா? இல்லை அவங்களே தான். சரி நான் நோட்டீஸ்லலாம் பேரெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னா, நான் பேருக்கு புகழுக்கு பட்டத்துக்கு நான் அல்ல இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு அந்த பாரத மேடையில் வாய்ப்பு ஒரே ஒரு முறை கொடுங்க
அப்படின்னு கேட்டேன்.
அதோட சரின்னு சொல்லிட்டு அந்த திருவிழாவும் நெருங்குச்சு. நோட்டீஸில் பேர் போடல, நீ போட வேணாம், எனக்கு வாய்ப்பு மட்டும்
கொடு அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்தோம். ஒன்றும் புரியல. ஏதோ அக்கம் பக்கம் கூப்பிட்டு எனக்கு சொந்தக்காரங்க வந்து எனக்கு உறுதுணை கிடையாது. ஊருக்காரங்க தான் எனக்கு மொத்த பேரை சப்போர்ட் பண்ணாங்க. ஊருக்காரோட ஆதரவோட நான் போய் ஏதோ ஒன்றும் தெரியல, மேடையில் உட்காந்தோம் ஆரம்பித்தேன். இதில் நிறைய பேர் எனக்கு உதவி செஞ்சாங்க.
இதுக்கு பின்னாடி எங்கள் குழு தலைவி விமலா அம்மா, அவங்க வீட்டுக்காரர் கிருஷ்ணன், சிவன் கோயில் பூசாரி,
அவரும் எனக்கு நிறைய உதவி செஞ்சார். இதெல்லாம் சேர்ந்து
பொம்பளை இந்த பக்கத்துலலாம் லேடிஸ் உட்காரல, பார்க்கல. அதனால நைட்டெல்லாம் புருஷனா கூட பத்துன்ட்டு
போய் கொஞ்சம் வந்து மேடையில் உட்காந்து சொல்கிறான், திருவிழாவில்
ஏதாவது ஒரு வெண்ணெய் ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோ,
அவ வீட்டை கூட வைக்கக்கூடாது, கொளுத்தி பொண்ணுன்னெல்லாம் பேசணுங்க உண்டு. அப்போது அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கின்னு, தாயே நல்லதோ கெட்டதோ எனக்கு இந்த எண்ணம் கொடுத்துட்டேன், செஞ்சேன். கடைசியில் இந்த ஒரு பழியிலேருந்து என்னை காப்பாற்று, மேற்கொண்டு நான் போகிறேனோ போகலையோ எனக்கு வேணாம், இந்த பழியிலேருந்து என்னை மீட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் நெருப்பு திருவிழா நடக்கிற வழியும் என் உசுறு என்கிட்ட இல்லை, எந்த ஒரு ஆளுக்கும் எந்த விண்ணமும் எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது திரௌபதி அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கோயிலே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நல்ல மாதிரி ஏறி இறங்கி வந்தாங்க. நல்ல மாதிரியா முடிஞ்சுது.
பட்டாபிஷேகத்தை நான் தாலி கட்டி உண்டியில் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொல்லு
தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? இது மாதிரி பிரார்த்திக்கின்னு இருக்கிறேன் நான் அம்மனுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு. பட்டாபிஷேகம் 2 மணிக்கு ஆரம்பித்து 5 மணிக்கு முடிஞ்சுது. அப்போது இறங்கும் போதில் மாங்கல்யம் செலுத்தக்கூடாது அப்படின்னு யாரோ சொன்னதாக எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. எனக்கு நான் அப்புறம் வீட்லேயும் சப்போர்ட் இல்லை, நிறைய பிரச்சனை. இந்த பாரதம் முடிச்சுட்டு திங்கக்கிழமை முடியுது, அம்மனுக்கு உண்டியிலே மாங்கல்யத்தை கழட்டி போட்டுடுறோம். செவ்வாய்க்கிழமை இல்லை.
புதன்கிழமை அன்னைக்கு நம்ம குடும்பத்தோட காலி பண்ணிக்கின்னு நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்காரரும் சப்போர்ட் இல்லை, சொந்தக்காரரும் சப்போர்ட் இல்லை, நம்ம ஏன் இந்த ஊரில் இருக்கணும், அசிங்கமாக பார்க்குறாங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது அந்த திரௌபதி அம்மா கருணை தான் எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல புத்தி கொடுத்தாலோ என்னவோ. இறங்கும் பொழுதுல மாங்கல்யம் செலுத்தக்கூடாதா, இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க.
2000 ரூபாய் எனக்கு 2000 8000 ரூபான்னு நினைக்கிறேன். தட்டில் வச்சு கொடுத்தாங்க. என்கிட்ட மரியாதை செஞ்சாங்க. அப்போது நான் வேணான்ட்டேன். எனக்கு வேணாப்பா காசெல்லாம், நான் உங்கள்கிட்ட அன்றைக்கே என்ன சொன்னேன், நீங்கள் கொடுக்குற இந்த அட்வான்ஸ் காசு 101 ரூபா கூட இந்த உண்டியில் போட்டுக்கிறேன் பாரு, எனக்கு வேணான்னு தான் சொன்னேன் அப்படின்னேன். அவங்க வந்து இல்லைம்மா சும்மா சொல்லிட்டு போகக்கூடாது, எனக்கு வேணவே வேணாம் சாமி, நீங்கள் சும்மா சொல்லக்கூடாதுன்னா அதோ அந்த புடவை மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க கொடுத்த புடவை மட்டும் ஒன்று எடுத்துக்கினேன். அப்போது இல்லைம்மா சும்மா போகக்கூடாதுன்னு அப்புறம் 2000 அவங்க கம்பல் பண்ணி கொடுத்தாங்க. அந்த 2000 கூட
அன்றைக்கி இருந்த சுச்சுவேஷனுக்கு குடும்பத்துக்கு ஏற்றுக்கினேன். அந்த 2000 எங்கள் குலதெய்வம் லட்சுமி நரசிம்மருக்கு நான் செய்கிறதா ஒத்துக்கினுக்கிறேன். அது கொடுக்கணும், முடியல, என்றைக்கோ ஒரு நாளைக்கு தந்துடுவேன் அவருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இசையாளருக்கு அவங்களே தனியாக கொடுத்துக்கினாங்க, நான் கொடுக்கல. இது வரையும் அந்த வருஷம் அரங்கேற்றம் முடிஞ்சுது. அழுயும் கண்ணீருமா முடிஞ்சுது.
நல்ல விஷயமா.
முடிஞ்சிட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, எப்படி சொன்னாங்க உங்களுக்கு சொற்பொழிவில் கேட்டுட்டு அவங்க?
அதில் வந்து ஒரு 4 நாள் சரியாக போகல. அந்த ராகம் தாளம் ஒன்றும் புரியுது. இப்போ பேசுகிறோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கவே அவளுக்கு ஒரு ராகம் தெரியல, இசை தெரியல, தாளம் தெரியல. அவளே தான் உட்கார வச்சுட்டு வேடிக்கை பார்த்துங்கிறாங்க. வலிச்சு தள்ளிட்டு வேற ஆள் கொடுக்கறதுக்கு இல்லாதுன்னு ஊர் ஆளுங்க பேசுகிறாங்க. அப்போது அந்த இசை படித்த தாத்தா வந்து 5 மணிக்கு போயிடுவார், எங்கள் தெருக்கூத்துக்கு போயிடுவார் வெளியூருக்கு. அது வெளியே அங்கே எனக்கு கூட ஹெல்ப் பண்ணுவார். அந்த அவர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு காரணமே சாரதியோட அப்பா, எங்கள் சித்தப்பா தான், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரு. அவர் சொல்லி தான் அவர் வந்ததே. அவர் வரல.
இன்றைக்கி 3 நாள் முடிஞ்சு 4ஆம் நாள் அவர் வரல. அவர் வராது கூட கவியும் நானே படிச்சுக்கின்னு விளக்கமும் நானே சொல்லிக்கின்னு வந்தேன். அன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கே தெரிஞ்சுது, இன்றைக்கி இசை நல்லா இருக்குது, வார்த்தையும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுக்கு அந்த பொழுதுக்கும் நானே சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு அந்த வழியில் வர்றப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க, இந்த 3 நாள் சரியில்லைம்மா, பசங்க படிக்கிற மாதிரி இருந்தது, இன்றைக்கி அருமையாக இருக்குது. அந்த தர்ம கத்தை வந்தார், ஒடியாந்தார், அண்ணி அண்ணி இன்னைக்கு அருமையாக இருந்தது அண்ணி, இதேமாரி ஃபாலோ பண்ணிக்க நல்லா இருக்குது, அன்றைக்கி யாரும் குறை சொல்லலை, இந்த 3 நாளாக தான் குறை, ஒரே டார்ச்சர் ஊர் ஆளுங்க, இன்றைக்கி பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து அந்த 4ஆம் நாள்லேருந்து நல்ல ஒரு பேர் பெருமை, ஓரளவுக்கு நல்லா பண்ணேன்னு ஊரில் சொல்லிக்கிறாங்க.
இப்போ
நான் நல்லா பண்ணனா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
இல்லைம்மா.
அதுக்கப்புறம் மறு வருஷத்தில் வந்து சாரதியோட அப்பா எங்கள் சித்தப்பா, எங்கள் நாத்தனார், எங்கள் வீட்டுக்காருக்கு சித்தப்பா மருமகன், அவர் தான் நாடக ஆசிரியர். அவரும் எங்கள் ஊரில் எல்லாமே நாடக ஆசிரியர் நிறைய பேர். அப்புறம் வந்து அவர் இந்த பக்கம் வேலூர் மாவட்டமாக பார்த்தா தேம்பள்ளி, தேம்பள்ளி கிராமம்னு ஒரு ஊர், எல்லாம் நாயுடுங்க.
தேம்பள்ளி.
அதில் வந்து வாம்மா நான் சொல்கிற இடத்துல உன்னை இட்டு போய் அறிமுகப்படுத்துகிறேன், என் வார்த்தைக்கு மறு பேச்சு கிடையாது, நீ வான்னாங்க. எனக்கு வானா சித்தப்பா, பட்ட அவமானமே போதும், நம்ம ஊர் அவமானத்தில் நான் தொடச்சிட்டேன், திரௌபதி அம்மா எனக்கு கண்ணை திறந்துட்டாங்க,
எனக்கு மேலே வேணாம் அப்படின்னு நான் ஆயிட்டேன். அப்போது
என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இது இப்படியே விடக்கூடாதுமா, யாருன்னா சொல்கிறவங்க சொல்லி மாட்டோம், நீ வா நான் இட்டு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பள்ளி என்ற ஊர், அந்த ஊருக்கு இட்டு போனார். அதுவும் பெரிய பொங்கல்லான்னே இட்டு போயிட்டு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அவங்களும் கொஞ்சம் டெஸ்டெல்லாம் வச்சாங்க, குரல் எப்படி இருக்குது, ஏதாவது ஒரு 4 வார்த்தை 4 பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் எனக்கு பிடிச்சது எதுனா இடும்பி குறின்னு ஒரு தலைப்பு, அந்த தலைப்புல இருந்து ஒரு 2 பாட்டு பாடி 2 வார்த்தை பேசினேன். அருமையாக இருக்குது, சரி கொடுங்கன்னாங்க. என்னம்மா எதிர்பார்க்குறேன்னு கேட்டாங்க. ஐயா எனக்கு எதிர்பார்க்குற வாய்ப்பு மட்டும் கொடுங்க, கற்றுக்குறேன், அதுக்கப்புறம் பார்க்குறேன், நீங்கள் கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன், எனக்கு காசு வேணான்னு. நீ காசு வேணான்னா நீ தான் சும்மா சாப்பிட்டு இங்கே போடுற சாப்பாடு சாப்பிட்டு சொல்லிட்டு போடுவேன், உன் வீட்டில் இருக்கிற குழந்தை குட்டி வயிறு மண்ணாமா தின்னும்,
நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருஷம் அவங்க எனக்கு முடிச்சுட்டு 15,000 கொடுத்து அனுப்பிச்சாங்க.
இப்போ நீங்க இந்த மாரி இந்த ஊர்ல முடிச்சு அடுத்த ஊர்லாம் போயிட்டு பண்றீங்களாம்மா? இப்போ அங்கெல்லாம் போய் பண்ணும்போது நீங்க என்னென்ன பிரச்சனைய ஃபேஸ் பண்றீங்க?
பிரச்சனைன்றது
ஏன்னா இல்லம்மா, ஒரு லேடீஸ் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு பேசுறதுன்றது பெரிய விஷயம்.
எந்த பிரச்சனையும் இல்லை. என்னென்னா அங்கே போய் வீடு செட் ஆகணும், ஃபஸ்ட்டு வீடு செட் ஆகணும். எனக்கு லேடிஸுன்றதுனால நிறைய பாதுகாப்பு, நல்ல ஒரு இடம்தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு வீட்டில் வந்து பெண்கள் முகசுளிப்பு இல்லையா எல்லா வீட்லேயும்.
ஒரு மாதிரியாக ஒருத்தர் பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி நல்லா பார்ப்பாங்க.
அப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் அது மாதிரி தோணும், நம்ம வீட்டில் வந்து தங்குறாங்களே எப்படி ஏதுன்ற மாதிரி ஒரு சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு 2 நாள் இருந்தோம்னா நம்ம குணத்தை பார்த்து அப்புறம் அம்மா அம்மான்னு அவங்களே நல்லா பேசுவாங்க. அக்கான்னுவாங்க, அம்மான்னுவாங்க, அப்புறம் குழந்தைன்னுவாங்க.
அவங்க அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அந்யோன்யமாக பழகுவாங்க.
அந்த முதல் 2 நாள் ஒரு மாதிரியாக இருப்பாங்க.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் போயிட்டு அங்கே தங்கி ஸ்டே பண்ணி சொல்லிட்டு வரீங்க இல்லையா?
ஆமாம்.
குறைஞ்சது எத்தனை நாள் போயிட்டு தங்குற மாதிரி இருக்கும்?
18 நாள், 20 நாள், 25 நாள், 30 நாள், ஒரு மாதமும் வைக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி கணக்காக தான் 30 நாள்.
12 நாள், 5 நாள், வசதிக்கு ஏற்ற மாதிரி, ஊருக்கு ஏற்ற மாதிரி.
ஸோ அந்த மாதிரி வச்சு இப்போ நம்ம வீட்லேயும் வந்து நீங்கள் போய் தங்கி சொல்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களா?
அலோவ் பண்ணவே தான் இவ்வளோ தூரம் போகிறோம்.
அலோவ் பண்ண ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போது ஸ்டார்டிங் தான் பிரச்சனை இருந்தது.
இப்போ எங்கள் வீட்டுக்காரு அந்த ஆண்டவனுடைய அனுகிரகத்தால் எங்கள் வீட்டுக்காரே எனக்கு துணை தான். வீட்டாந்து விட்டுட்டு இட்டுக்குன்னு வராங்க. எதனா ஃபோன் பண்ணால் வராங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, நீங்கள் வாங்கன்னா வராங்க.
இது வரைக்கும் எத்தனை ஊர்லம்மா சொல்லியிருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 6, 5 ஊரில் சொல்கிறேன், சொல்லியிருக்கிறேன். சொன்ன ஊரே திரும்ப திரும்ப 3 வருஷமும் போயிருக்கிறேன். அந்த மாதிரி போயிருக்கிறேன்.
எத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க இப்போ?
10 வருஷமாக சொல்லியிருக்கேன்.
10 வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ போகிற இடம்லாம் வந்து திருப்பி உங்களையே கூப்பிட்ற அளவுக்கு இல்லை?
கூப்பிட்றாங்க, கூப்பிட்றாங்க ஐயா. நல்ல பேர் தான். போகிற இடமெல்லாம் நல்ல அன்பு தான். நேற்று கூட ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அவங்க குழந்தைங்களுக்கு அளவுலன்னா நம்மளை கூப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுன்னா நம்ம கூப்பிட்றோம், வராங்க போகிறாங்க. நிறைய சொந்தக்கார ஆயிட்டாங்க, நிறைய சொந்தக்கார.
இதன் மூலமாக நிறைய
அழைத்த குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன் கண்ணன், கீதையிலே கண்ணன் கண்ணன், கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன் கண்ணன், பாரதத்தில் கண்ணன் கண்ணன், பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன், கீதையிலே கண்ணன்.
நன்றிம்மா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி சொன்னதுக்காக ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி. ஒரு ஐயப்பன் சாமி பாட்டு பாடிட்டுங்களா?
கண்டிப்பாக, தாராளமா.
காவி வெட்டி கட்டிக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு சபரிமலை பள்ளிக்கட்டு சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு, சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு, காவி வெட்டி கட்டிக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு சபரிமலை பள்ளிக்கட்டு சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு, சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு. வேழமுகன் தம்பியாக வந்தவன் நீயே, வேங்கை மீது வில் கொண்டு வீரனானாயே. வேழமுகன் தம்பியாக வந்தவன் நீயே, வேங்கை மீது வில் கொண்டு வீரனானாயே. பாங்குடனே பாடுகின்றேன் பாட்டினில் வருவாய், பாங்குடனே பாடுகின்றேன் பாட்டினில் வருவாய். பந்தளத்து செல்வ உந்தன் பதமலர் தொழுவோம், பந்தளத்து செல்வ உந்தன் பதமலர் தொழுவோம். காவி வெட்டி கட்டிக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு சபரிமலை பள்ளிக்கட்டு சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு, சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு. ஹரிஹரனின் புத்திரனாய் அவதரித்தவா, ஆறுதலாய் யாருமில்லை ஐயப்பனே வா. ஹரிஹரனின் புத்திரனாய் அவதரித்தவா, ஆறுதலாய் யாருமில்லை ஐயப்பனே வா. மணியோடு பிறந்தவனே மணிகண்டனே வா, மணியோடு பிறந்தவனே மணிகண்டனே வா. மகர ஜோதி திருவொளியே மகிழ்ந்து நீ வா வா, மகர ஜோதி திருவொளியே மகிழ்ந்து நீ வா வா. காவி வெட்டி கட்டிக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு சபரிமலை பள்ளிக்கட்டு சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு, சாஸ்தா புகழ் பாடிக்கிட்டு.